நேற்று வந்து கத்துனது தூண்டி விட்டு கத்துறீங்களா? எல்லாம் நாய் வச்சிருக்கோன்னு சொல்லி கத்துங்க கத்துங்க. அடுத்தது டாஸ்மாக் கொண்டாந்து இடத்த எழுதி வச்சுட்டு போயிடுவேன், வேற ஒன்றும் பண்ண மாட்டேன். இருக்கிற 1.5 சென்ட் இடத்தையும் டாஸ்மாக் எழுதி வச்சுட்டு போயிடுவேன். சும்மா இருந்தால் நாய் இருக்கிறதோட போயிடும். அப்புறம் எல்லாரும் வந்து சரக்கு அடிக்கிற மாதிரி எழுதி வச்சுட்டு போயிடுவேன், யாரும் ஊருக்குள்ளே இல்லாமல் எழுதி வச்சுட்டு போயிடுறேன், வேற ஒன்றும் கிடையாது. நாய் இருக்குன்னு நேற்று அம்மாட்ட கத்துனா என்ன அர்த்தம்? கூப்பிட்டு சொல்லணும்ல, நாய் குறைக்குது தம்பி, வந்து வேற ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுக்கோங்கன்னு கூப்பிட்டு சொல்லணும்ல. கத்துனா என்ன அர்த்தம்? வீடு பெருசாக கட்டியிருக்கேன்னா கத்தலாமா? கத்துங்க, பார்த்துக்கிறேன். நான் வெளியே எழுதி வைக்கிறேன். நான் வேற டாஸ்மாக்குக்கு இல்லை வேற யாருக்காவது எழுதி வச்சு விட்டுறேன் இடத்த. 1.5 சென்ட் எனக்கு வரும், அதை எழுதி வச்சு விட்டு டாஸ்மாக்கு ஒரு உயில் எழுதிடுறேன். என்னோட கடைசி ஆசை இதுதான், மது அருந்துவர்களுக்காக இந்த இடம் வந்து மது விற்கிறதுக்காக இலவசமாக எழுதி தரப்படும்னு எழுதி விட்டுறேன். அப்புறம் யாரும் இருக்க மாட்டீங்க. நாய் இருந்தால் தான் நாய் குறைக்குதுங்கிறீங்க. அப்புறம் ஊருக்குள்ளே எல்லாம் திருடனுங்க வருவானுங்க, அப்போ பார்த்துக்குங்க. நாய் குறைக்குதான். நைட்டு வந்து அந்த நாய் கொண்டாந்ததுக்கு எதுக்கு கத்துறீங்க? கூப்பிட்டு சொல்லணும்ல எதாக இருந்தாலும். எல்லாம் தூண்டி விட்டுட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ விளக்கு மாத்த கிழிச்சுக்கிட்டு பண்ணு பண்ணு, நீ எப்படி என்ன பண்ணுறேன்னு பண்ணு, பேசிக்கலாம். நாய் இருக்குது, நாய் சீலையை கடிக்குது, வெங்காயத்தை கடிக்குது நீ சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? பண்ணு, போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடு, நாய் குலைக்குதுன்னு வேணும்னா நான் பார்த்துக்கிறேன். என்னம்மா நேற்று அந்த அம்மா கத்துச்சு? அந்த அம்மா வந்தோடனே என்னை கூப்பிடு. நாய் குறைக்குதுன்னா கூப்பிட்டு தான் சொல்லணும், தம்பி எங்கேயாவது பார்த்து காட்டுக்குள்ளே வச்சுக்கோங்கன்னு. வீடு அங்கே இருக்குது, எங்கள் வீடு இங்கே கிடக்குது, உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன கிடக்குது?